Hello, எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சூரியாஸ்தமம் ஆகுறதுக்கு முன்னாடி நம்ம இதை முடிக்கணும்.
நான் ரொம்ப வேகமா பின்னிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னா யாராவது அந்த பிரேஸ்லெட்டை போட்டுக்கிட்டு நம்ம உங்களை போட்டோ எடுக்கணுமா?
இந்த இன்டர்நேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் டே உலகத்திலே நீளமான ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம்னா அதை நம்ம பண்ணி கையில போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை போட்டோ எடுக்கணும்.
இவ்ளோ பெரிய பிரேஸ்லெட்ட போடுறது ரொம்ப அழகா இருக்கும்.
கண்டிப்பா என்னால முடியும். எனக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும். ஹலோ கிட்டி.
ம், எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல.
அப்படியே இரு பேட்ஸ்மேரோ. ஹா
இத நம்ம எல்லாரும் பெரிய ரிங் மாதிரி ஒரு தடவை போட்டுக்கலாம்.
ஓ, என்னால அசைய முடியல.
ஓகே, நான் இதுல இருந்து வெளியில வரேன்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அது என்னவோ செட் ஆகும்னு தோணுது.
இது என்ன பிரேஸ்லெட்டா இல்ல ஒரு விதமான சங்கிலியா?
<laughs> இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் செயின். இங்க சாண்ட்ரியோ டவுன்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒருத்தர் கூட ஒருத்தர் எவ்வளவு கனெக்டடா இருக்கோம்னு காட்ட இது ஒரு நல்ல வழி.
சோ உங்க யார்கிட்ட கேமரா இருக்கோ அவங்க போட்டோ எடுங்க.
அச்சச்சோ, கேமரா கஃபேலயே இருக்கே.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. நாம இந்த பிரேஸ்லெட்டை எடுத்துக்கிட்டு அங்க ஓடிரலாம். அப்புறம்
ஒரு நிமிஷம் இரு, நம்மளால முடியாது. இது கட்டாகிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் துண்டு துண்டா போயிடும்.
அப்போ நம்ம எல்லாம் ஒன்னா கஃபேக்கு போகலாம். வாங்க கிளம்பலாம்.
ஓ
இருங்க, எல்லாரும் அவங்க அவங்க வழியில போக முடியாது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும், இல்லைன்னா பிரேஸ்லெட் உடைஞ்சிடும். முதல்ல லெஃப்ட்ல போலாம், ரைட்ல திரும்புங்க.
இப்போ ரைட்ல போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரைட்,
நம்ம எல்லாரும் ஒன்னா போக முடியாது. நம்ம உள்ள போகும்போது யாராவது கதவை திறக்கணும். அதே மாதிரி தான்.
பீப் பீப் பீப், பின்னாடி வாங்க.
டியர் டேனியல், இந்த மரியாதையை செய்றியா?
இப்ப நம்ம வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண போறோம். ஹோ!
ஹே!
ஓ, நாம இப்ப இன்னும் நெருக்கமாயிட்டோம்.
நமக்கு இந்த உலக சாதனை எல்லாம் அவசியம் இல்ல. நம்ம இங்க ஒன்னா வந்து ஒரு நாள் முழுக்க சந்தோஷமா இருந்தோம். அதுக்காக தான் இந்த இன்டர்நேஷனல் ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு சொல்லுவாங்க.
நான் சரி பண்ணிட்டேன்.
<laughs> சீக்கிரமா போய் போட்டோ எடு. Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.